இந்த உலகத்திலே பிறந்த நபி முஹம்மதினுடைய உம்மத்தாக இந்த உலகத்திலே யாரெல்லாம் வாழுகின்றார்களோ அந்த மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக, அந்த நேர்வழியை அந்த மார் அந்த குர்ஆன் எப்படி தெரியுமா தெளிவாக காட்டக்கூடியதாக, சத்தியம் எது அசத்தியம் எது என்று மக்கள் நாம் நேசிக்கின்ற ஒன்றை இறைவனுடைய பாதையிலே நாம் தர்மம் செய்யாதவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ஈமானிய சுவையை நாம் சுவைத்து விட மாட்டோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானா, நன்மையிலே அடைந்து கொள்ள மாட்டோம் என்று இன்று சர்வசாதாரணமாக எம்முடைய சமூகத்திலே தாய் தந்தையர்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள் என எல்லோரும் கவனயீனமாக இருக்கக்கூடிய ஒரு விடயம். அன்புக்குரியவர்களே, தந்தைமார்களே, தாய்மார்களே, ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நபி பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், லா யக்லுவன்ன அஹதுக்கும் பிஇம்ரஅத்தின் இல்லா மஅதி முஹ்ரமின். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, சுவனத்தின் வாடையை கூட அவர்கள் நுகர மாட்டார்கள் என்று, சுவனம் செல்ல மாட்டார்கள், அவர்கள் நரகத்தின் சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்தி இருக்கிறார்களே. நடமாடும் நரகவாதிகளாக மனைவியையும் பிள்ளைகளையும் ஆக்கிவிட்டு